ஒரு பாத்திரத்தில் பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ சொல்லு.
இப்போ வந்துட்டு நம்ம இதை போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துடணும். வாங்க போடலாம்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
இப்போ டக்குன்னு போட்டு எடுக்கணும், அதனால டக்குன்னு போடணும். போட்டு எடுத்துரு. இப்போ எடுத்துப்பா, இப்போ எடுப்பா, எம்மா எடுத்துப்பா.
கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா
எம்மா இதை எடுத்து இப்போ போட்டுறவா?
வேண்டாம், அது ஃப்ரை ஆகட்டும். ஏன் இவ்வளவு போட்டீங்க? ரெண்டு தான் போட வேண்டியதானே மெண்டல்லாம்.
இவா தாம்மா போட்டுட்டா,
மூஞ்சி பாரு. எம்மா இப்போ எடுத்துடுறேன்.
கட்டு எடு.
இப்போ நம்ம இதை வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செகண்டாக இப்போ போடுறோம்.
மேலே தெரிச்சிரும்.
அப்போ திரும்பி போடு. டக்குன்னு போடணும். போடு. ஆ வெயிட் பண்ணு. போடாத. ஒன்று ரெண்டு தானே அம்மா போட்டு எடுக்கணும்னு சொன்னா. வெயிட் பண்ணு. இப்போ நல்லா ஓகே எடுத்துரு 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 போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ french fry ரெடி. சாஸும் நான் எடுத்து வச்சிட்டேன். இப்போ நான் வந்துட்டு இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ இப்போ என்ன
சீக்கிரம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கு. பாய்.